Manimegalai and Priyanka இஷ்யூவை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. Manimegalaiக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கோ அதே அளவுக்கு priyanka அவர்களுக்கும் ஃபேன் பேஸ் இருக்கிறதால ரசிகர்களுக்குள்ளேயே நிறைய வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு. செலிபிரிட்டிஸ்குள்ளே இதை பற்றி நிறைய கருத்துக்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஒரு ஹாட் டாப்பிக்காக தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதாவது ஆர்ஜே ஷா அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய யூடியூப் சேனலில் priyankaவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி இருந்தது. அதனால் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்ததால் அந்த வீடியோவே தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கும் அடுத்தபடியாக ரிப்போர்ட்டர் ராஜ்மோகன் அவர்கள், இவர் வந்து விஜய் தொலைக்காட்சியிலையும் வந்து நிறைய ரியாலிட்டி ஷோஸில் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக பங்கேற்றிருந்திருக்காரு. அண்ட் இவருமே வந்து இப்போது இதை பற்றி வந்து பேசினதுக்கு நம்ம அதையுமே நம்ம சேனலில் வந்து சொல்லியிருப்போம். அதாவது உண்மை காரணம் என்ன, அதாவது திவ்யா துரைசாமி எலிமினேஷன் அப்போ தான் இந்த இந்த சண்டையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்துருப்போம். கடைசியாக வந்து ராஜ்மோகன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, விஜய் தொலைக்காட்சிக்கு குறும்படம் ஒன்றும் புதுசு கிடையாது இல்லை, பிக் பாஸ்ல மட்டும்தான் குறும்படம் போடணுமா என்ன? cook with comali நிகழ்ச்சியில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அந்த கேமரா வந்து ப்ராசஸ்லேயே தான் இருக்கும். ஸோ என்னென்ன வந்து போடணுமோ அதை மட்டும்தான் எடிட் பண்ணி நம்மக்கிட்ட வந்து காமிக்கிறாங்க. மீதம் அந்த இப்போ இப்போ சண்டை நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே வந்து கேப்சர் ஆகிருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து போட்டு காமிக்கலாமே, ஹாட் ஸ்டார்லேயோ இல்லை விஜய் தொலைக்காட்சியிலேயே அந்த அவங்களுடைய யூடியூப் சேனல்லையோ ஏதாவது போட்டு காமிச்சா யாருக்கு என்ன என்ன ஏதுன்னு எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிரும்ல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு குறும்படம் போட்டால் போட்டுக்கோங்க, எங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, Manimegalaiக்கு எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத தான் வந்து எல்லா ரசிகர்களும் முன் வச்சிருக்காங்க. ஸோ priyanka அவர்களை எங்களுக்கு பிடிக்கும் தான், பிடிக்கலன்னு வந்து சொல்லலை. ஆனால் இருக்க இருக்க அவங்களுடைய ஆட்டிடியூட் வந்து மற்றவங்களை டவுன் பண்ணி அவங்கள வந்து காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேரும், ஒரு சில பேர் வந்துட்டு Manimegalaiக்கு கொஞ்சம் வாய் அதிகம்தான்ப்பா, அவங்க வந்துட்டு கொஞ்சம் எல்லாரையும் அவங்க மட்டப்படுத்தி பேசுவாங்களாம், ஆனால் அவங்கள மட்டும் வந்து யாரும் பேச மாட்டாங்களாம் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து நிறைய கலவையான விமர்சனங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில இந்த மாதிரி ஒரு குறும்படம் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து கேட்கறது ஒரு நியாயமாக கூட இருக்கலாம். இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக குறும்படம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.